வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மாலத்தீவு முதல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வரை ஒரு நீண்ட சுழற்சியாக காற்று சுழற்சி நிலநடுக்கோட்டு ஒட்டி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வைப்பது. இந்த நிகழ்வால் இன்றும் நாளையும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வைப்பது. அதிலும் பெரும்பாலும் தெற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று முதல் வட மாகாணங்களுக்கு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை கூடுதலான பரப்பில் மழை விலக வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் நாளை முதல் மழை விலக வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வரும் டிசம்பர் 20ஆம் தேதி முதல் மழை படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 21, 22, 23 தேதியில் மழை கிடைத்தாலும் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை இன்று இலங்கையில் அதிகாலை நேரங்களில் முல்லைத்தீவு தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடலோர மாகாணங்கள், உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டிக்கு கிழக்கு பகுதி, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காலை 10 மணி பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. இன்று முதல் யாழ்ப்பாணம், பருத்தித்துறைக்கு மழை முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நுவரெலியா, அவிச்சவெளி இந்த இடங்களில் கனமழையாகவும், இந்த இடங்களில் இடைப்பட்ட இடங்களில் மிக கனமழையும் என்று எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் காலி, கோட்டை, ரத்தினபுரி, அம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தம்புள்ளை, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம், பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு குறைவாகவும், தெற்கு மாகாணங்கள், தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு பரவலாக கனமழை, மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். மிக கனமழை என்பது 12 சென்டிமீட்டருக்கு மேல் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நுவரெலியா, அவிச்சவெளி இடைப்பட்ட இடத்திலும், அதே வேளையில் காலி, கோட்டை, ரத்னபுரி, அம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி. நாளை டிசம்பர் 19ஆம் தேதி பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு இருந்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு மழை முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், தம்புள்ளை தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் 19ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் வட மாகாணங்களுக்கு இருந்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும். அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், மன்னிக்கணும், அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பரவலான கனமழை ஓரிரு இரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் நாளை டிசம்பர் 19ஆம் தேதி. ஆனால் வட மாகாணங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் வட மாகாணங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 20ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மழை இருக்கும். வெயில் வந்த பிறகு தம்புளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், மேலும் மேற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும். பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, காலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 20ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 21ஆம் தேதி மேலும் பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 21, 23, 22, 23 தேதிகளில் லேசான மழைப்பொழிவு மட்டுமே தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், தம்புளைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 24, 25 தேதிகளில் இலங்கையில் எந்த இடமும் மழைப்பொழிவு இருக்க வாய்ப்பில்லை. இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே குளிர், பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டிசம்பர் 21ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வந்து டெல்டா மாவட்டங்களை வந்தடையும் என்பதால் டிசம்பர் 26ஆம் தேதி யாழ்ப்பாணம் பருத்தித்துறைக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 26ஆம் தேதி, டிசம்பர் 27ஆம் தேதியும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறைக்கு லேசான மழைப்பொழிவு. டிசம்பர் 28ஆம் தேதி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை, மேலும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு அல்லது லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மழைப்பொழிவு இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு என்பது டிசம்பர் 30ஆம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டு அடுத்தடுத்த நிகழ்வோடு ஒன்று இணைந்து டிசம்பர் 27ஆம் தேதி மேற்கே முன்னேறி வரும். இந்த நிகழ்வு வடமேற்காக முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 29ஆம் தேதி இலங்கையில் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் முல்லைத்தீவு தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடலோர மாகாணங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாகாணங்கள், வெயில் வந்த பிறகு அனைத்து மாகாணங்களுக்கும், அதாவது யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை தவிர்த்து அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு, லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 30ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்குமே பரவலான மழைப்பொழிவு, ஒரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டிசம்பர் 31ஆம் தேதி கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு மழை கிடைத்தாலும் இந்த நிகழ்வு இலங்கை மிக நெருக்கமாக வந்து மீண்டும் மேற்கு கிழக்கு நோக்கி பயணித்து மீண்டும் தீவிரமடைந்து ஜனவரி முதல் வாரத்தில் மீண்டும் இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அப்போது பாதிக்கும் மழை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு அதிகரித்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அப்போது நிகழ்வு நெருங்கி வரும்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னால் மழைப்பொழிவு ஒரு தீவிரமான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி முதல் வாரத்தில். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்றும் நாளையும் சற்று காற்றின் வேகம் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், சிலாபம், தம்புள்ளை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அம்பாறை, ஹம்மந்தோட்டா இந்த பகுதிகளிலும் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது இன்றும் நாளையும். நாளை மறுநாள் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் அடுத்து டிசம்பர் 21, 22 தேதிகளில் லேசான தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இன்றும் நாளையும் இருப்பதை விட வரும் நாட்கள் சற்று தரைக்காற்று குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.